வணக்கம் குழந்தைகளை, தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தெரிந்த விஷயமும் அதில் ஒளிந்த விஷயமும். பல நாடுகளின் கொடியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அமெரிக்காவும் ஜப்பானும் பேசிட்டோம் அப்படின்னா அடுத்த நாடு என்ன? ரஷ்யா. ரஷ்ய நாட்டு கொடியுமே ஒரு மூவர்ண கொடி தான். அந்த மூவர்ண கொடியில் பார்த்தீங்கன்னா மேல் இருக்கக்கூடிய பட்டை வெள்ளை, நடுவில் இருக்கக்கூடிய பட்டை நீலம், கீழே இருக்கக்கூடிய பட்டை சிவப்பு. இதுதான் இப்பத்தைய ரஷ்ய நாட்டின் கொடி. புரிஞ்சுதா? இதற்கு முன்னாடி இருந்த கொடிகள் வேற, ஆனால் இப்போ இருக்கிற கொடி இந்த மூவர்ண கொடி. சரி, அடுத்தது என்ன நாடு அப்படின்னா ஏற்கனவே இங்கிலாந்து மற்றும் யூகே இந்த இரண்டு நாட்டினுடைய கொடிகளையும் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த நாட்டின் கொடியை வச்சுக்கிட்டு தான் அடுத்த ரெண்டு நாடுகள், ஒன்று ஆஸ்திரேலியா, மற்றொன்று நியூசிலாந்து. அப்போது நியூசிலாண்டினுடைய கொடி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு நீல நிற செவ்வக கொடி. இதனுடைய இடது மேல் பகுதி அப்படிங்கிறது ஐக்கிய ராஜ்யம், ஏற்கனவே நம்ம பார்த்தோம் தெரியுமா, யூனியன் ஜாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐக்கிய ராஜ்யத்தின் கொடி இடது மேல் பகுதியில் இருக்கும். வலது பக்கம் நான்கு சிகப்பு நட்சத்திரங்கள் இருக்கும். இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கொடிகளிலும் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்து கோண நட்சத்திரங்களாகத்தான் இருக்கும். அப்படி நான்கு ஐந்து கோண நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நீல நிற கொடி தான் நியூசிலாந்து நாட்டின் கொடி. அடுத்தது என்ன? கொஞ்சம் கீழே போனோம்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா இல்லைன்னா ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கண்டம், ஒரு நாடு, ரெண்டும் கண்டமே நாடாக இருக்கக்கூடியது. அந்த ஆஸ்திரேலியாவின் கொடியுமே ஒரு நீல நிற செவ்வக கொடி தான். நியூசிலாந்து போலவே இடது மேல் பகுதியில் என்ன இருக்குது? ஐக்கிய ராஜ்யம் யூகேவோடைய கொடி தான் அங்கே இருக்குது. ஆனால் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரங்கள் இருக்குது. என்ன நட்சத்திரங்கள்? ஏழு கோண நட்சத்திரம். இது வரைக்கும் அஞ்சு கோண நட்சத்திரம் தான் பார்த்தோம். ஆஸ்திரேலியா கொடியில் மட்டும்தான் ஏழு கோண நட்சத்திரங்கள் இருக்கு. வலது பக்கம் எப்படி நான்கு ஏழு கோண நட்சத்திரமும் ஒரு ஐந்து கோண நட்சத்திரம், அது கொஞ்சம் சிறிதாக இருக்கும். அதுதான் ஆஸ்திரேலியாவுடைய கொடி. இது வரைக்கும் பார்த்த நட்சத்திரங்களில் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. அப்போ இது வரைக்கும் என்ன செஞ்சோம்? முக்கியமான நாடுகளின் கொடிகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பகுதியை பார்த்தோம். சரியா? உங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய நாடுகளோட கொடிகள் பலவித வண்ணங்கள் இருக்கு. மேலும் மேலும் நம்ம பார்க்கலாம். சரியா?